வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்வரும் ஜூன் மாதத்திற்கு முன்னர் ஆட்சி அமைக்கப்பட வேண்டும், சமன் ஸ்ரீ ரத்நாயக்க. நானுஓயாவில் எண்ணெய் தாங்கி ஊர்தி விபத்து. இவ்வருடத்தின் முதல் காலாண்டில் தேயிலை ஏற்றுமதி வருமானம் உயர்வு. தந்தையை காப்பாற்றுங்கள், இம்ரான்கானின் மகன்கள் ட்ரம்பிடம் கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசியல் கட்சிகள் பெற்றுக்கொண்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை இந்த வாரத்தினுள் கட்சிகளின் பொதுச் செயலாளர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக வழங்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற சட்டத்தின்படி இந்த அறிவிப்பு மாவட்ட தேர்தல் தெரிவதாட்சி அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படும் எனவும் அதற்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானிக்கு அமைய உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் திகதிக்கு முன்னர் ஆட்சியமைக்கப்பட வேண்டும். எனினும் தேர்தல் முன்னிலை வகிக்கும் பல உள்ளூராட்சி மன்றங்களில் கட்சிகளுக்கு தனித்து ஆட்சியமைக்க முடியாத நிலை காணப்படுவதால் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இந்த நெருக்கடியை எதிர்கொள்ளும் உள்ளூராட்சி நிறுவனங்களில் கொழும்பு மாநகர சபை அதிக கவனத்தை பெற்றுள்ளது. நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா கிளாரண்டன் பகுதியில் பயணித்த எண்ணெய் தாங்கி ஊர்தி ஒன்று நேற்று மாலை குடை சாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொழும்பில் ஹட்டன் வழியாக வெளிமடை நோக்கி பயணிக்கும் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. எண்ணெய் தாங்கி ஊர்தி குடை சாய்ந்ததை அடுத்து வழிந்தோடிய பெட்ரோல் டீசலை பெருந்திரளான பொதுமக்கள் மிக நீண்ட வரிசையில் காத்திருந்து சேகரித்து கொண்டனர். எனினும் குறித்த விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் மேலதிக விசாரணைகளை நானுஓயா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வருடத்தின் முதலாவது காலாண்டில் தேயிலை ஏற்றுமதி மூலம் இலங்கைக்கு 371 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானமாக கிடைத்துள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். பதுளையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் இலங்கை 355 அமெரிக்க டாலரை வருமானமாக ஈட்டியிருந்ததாக அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் 11 வருடங்களின் பின்னர் தேயிலை ஏற்றுமதியின் மூலம் வருடம் ஒன்றின் முதல் காலாண்டில் இவ்வாறு அதிகூடிய வருமானம் கிடைத்துள்ளது. இலங்கையில் அதிக வருமானம் ஈட்டும் துறையாக பெருந்தோட்ட கைத்தொழில் துறையை மாற்றி அதனூடாக கிடைக்கும் வருமானத்தை 2.5 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை 1700 ரூபாவாக அதிகரிக்க ஜனாதிபதி பாதீட்டில் முன்வைத்த முன்மொழிவுக்கு ஏற்ப அவர்களுக்கான வேதனம் அதிகரிக்கப்படும் என தெரிவித்தார். இது தொடர்பில் பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த வருடத்தில் தலா 28 லட்சம் ரூபாய் செலவில் 6000 வீடுகளை அமைப்பதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதற்காக இந்திய நிதி உதவியும் நாட்டு மக்களின் வரி பணத்தையும் செலவிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளது. அத்துடன் அவர்களுக்கு 10 பேர்ச் காணியும் வழங்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தான் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமது தந்தை இம்ரான் கானை காப்பாற்றுமாறு அவரது மகன்கள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். லண்டனில் வசிக்கும் இம்ரானின் மகன்கள் சுலைமான் கான் மற்றும் காசிம் கோரிக்கையை விடுத்துள்ளனர். தங்கள் தந்தைக்கு குறைந்தபட்ச உரிமைகள் கூட இல்லாமல் இருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினார். மேலும் இம்ரான் கான் சிறை சூழல் குறித்து பேசிய அவர்கள், அவர் ஒரு மரண அறையில் இருக்கிறார், வெளிச்சமில்லை, வழக்கறிஞர் இல்லை, மருத்துவர் இல்லை, இருப்பினும் அவர் உடைந்து போகவில்லை என்று தெரிவித்தனர். அவர் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளை ஆராய்ந்தால் அவர் அரசியல் நோக்கம் கொண்டவை என்பது தெளிவாகும். ஜனநாயகத்தையும் பேச்சு சுதந்திரத்தையும் ஆதரிக்கும் எந்த ஒரு அரசாங்கமும் எங்கள் தந்தையை விடுவிக்க ஆதரிக்கும். குறிப்பாக உலகின் மிகவும் பிரபலமான தலைவரான ட்ரம்பின் உதவியை நாடுவோம் என கூறினார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.